தவெக தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் உள்ள தவெக அலுவலகத்தில் விஜயின் ஓவியத்தை பாட்டிலில் வரைந்து அசத்தியுள்ளார் ஓவிய கலைஞர் UMD ராஜா. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் 51வது பிறந்தநாள் விழா வரும் 22ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது கட்சி தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 88வது வார்டு குனியமுத்தூர் தவெக அலுவலகத்தில் கோவை புறநகர் வடக்கு மாவட்டச் செயலாளர் ராஜ்குமார், இணைச்செயலர் பூ மார்க்கெட் சரவணன் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் ஓவியக்கலைஞர் UMD ராஜா விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு செய்யும் விதமாக கண்ணாடி பாட்டிலின் உள் பகுதியில் விஜயின் ஓவியத்தை வரைந்துள்ளார். இந்த ஓவியத்தை வரைய 10 மணி நேரம் எடுத்துக்கொண்ட ஓவியர் UMD ராஜா தூரிகையை வளைத்து பாட்டிலின் உள்ளே நுழைத்து வண்ணம் தீட்டி அது காய்ந்த பிறகு மேலு இம் வண்ணம் தீட்டி விஜயின் ஓவியத்தை வரைந்து உள்ளார். மேலும் தவெக கொடியில் உள்ள நிறங்களையும் பாட்டிலின்.